மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். நவ கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வில் கண்டிப்பாக நன்மை தீமைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றன, கர்ம வினையின்படிதான். ஆனாலும் ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சிக்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நவ கிரகங்களுடைய நாயகன் என்று சொல்வார்கள், பிதுர்காரகன் என்று சொல்வார்கள், ஆத்மகாரகன் என்று சொல்வார்கள். மாயன் மயன்ல நான் தொடர்ந்து இந்த சூரிய பயிற்சியை வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் தான் அந்த சூரியனுடைய பயிற்சி. இதை நீங்கள் மொத்தம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்துட்டு வந்தீங்கனாலே போதும். வாழ்வில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனோ தைரியம், மனோதிடத்தை நாம் அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். நாம் வாழ்வை செம்மையாக நடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல பாதையை அமைத்துக் கொள்ளலாம். Maayan Mayam இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தாங்க. அந்த நன்றி என் வாழ்வில் எப்பவும் மறக்கவே மாட்டேன். நீங்கள் செய்த அந்த மாயன் மயன் சப்ஸ்கிரைப்பை தொடர்ந்து செய்வீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மாயன் மயனை சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பயிற்சி நவ கிரகம் ஆயிரம் இருந்தாலுங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனி பலத்தை இறைவன் தந்திருக்கின்றார். இறைவனுடைய சக்தி இந்த கிரகங்களின் வழியாக நம்மளுடைய கர்ம பலனுக்கேற்ப வந்தடைகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், குரு பயிற்சியாகட்டும், நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் நம் வாழ்வையே புரட்டி போடுகின்ற இந்த சூரியனுடைய பயிற்சி. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். சிம்ம சூரியனாக இவர் பலன் தரப்போகின்றார். இது வரைக்கும் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரை இது எப்படி இருக்கும் என்பதை இப்ப சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகும் போது அந்த தனிப்பட்ட கிரகத்துடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடவில்லை. மற்ற கிரகங்களுடைய இயல்பும் அதை பாதிக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் அற்புதமாக இருக்கின்றார், சாதகமாக இருக்கின்றார். மற்ற கிரகங்கள் தள்ளி நின்று நம்ம வினைக்கேற்ற விளைவுக்காக வேடிக்கை பார்த்தாலும் கூட நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஆத்மகாரகன் பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மேஷராசிக்கு சிறப்பாக சாதகமாக இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை. அரசு காரியங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமாக முடியும். அரசு சம்பந்தமான முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்கன்னா அது நல்ல முறையில் முடியும். அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சூரியன் வழங்குவார். அதே நேரத்தில் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை மட்டும் நாம் சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. கேது வலுவாக இருப்பதனால வழக்குகள் சாதகமாக முடியும். தேவையற்ற வம்பு வழக்கு பிரச்சனை இனி வராமல் இருக்கும். அது ஒன்று போதுமே இல்லை நமக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமாக சொல்லணும்னா பொருளாதார தடை விலகும். பொருளாதாரத்தில் யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலையை இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு வழங்குவார். குறிப்பாக சொல்லப்போனால் சுகஸ்தானத்தில் உள்ள சூரியனும் புதனும் நல்ல அமைப்பில் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தடைபட்டு போன எந்த பிரச்சனையா இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி கிடைக்கும். என்ன வாழ்க்கை என்று சலித்து போனாலும் அலுத்து போனாலும் வாழ்க்கையும் ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் நான் ஒன்று சொல்லியே ஆகணும், ராகு பகவான், ராகுவை மாதிரி ஒரு அற்புதம் எதுவுமே இல்லைங்க. யோககாரகன் என்று சொல்வதை விட இதை இந்த மட்டும் நான் அந்த சூரிய பயிற்சியில மேஷராசிக்கு சொல்றேன், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். நான் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் ஏன் பயன்படுத்துறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அள்ளி தருவார் என்று சொல்வதை விட அப்படி இருப்பீர்கள் இப்படி இருப்பீர்கள் என்று ஆசை காட்டுவதை விட இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அதுதானேங்க முக்கியம். இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அது எப்படி இருக்கணும் அப்படி என்பதை ராகு இந்த வெறும் சூரியன் மட்டுமே முழுமையான இந்த பயிற்சியில பலன் தரப்போவதில்லை. ராகு சற்று உங்களுக்கு கவனத்தை தருகிறார். ஆசை காட்டி மோசம் செய்கின்ற நிலை, நல்லவனும் பகைவனாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் கவனமா இருங்க, யோசித்து பேசுங்க. எது பேசினாலும் யோசித்து நிதானமா பேசுங்க. அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரிடம் சென்று அலச வேண்டாம். ஐயா ஒன்னே ஒன்று சொல்றேன், பெத்த தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் ஏன் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அந்தரங்க எப்பவும் அரங்கத்துக்கு வரவே கூடாது. கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்துட்டீங்கன்னா இழந்ததை திரும்புவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இரண்டு கிரகங்கள் தருகின்றார்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா பித்ருகாரகன், ஆத்திரக ஆத் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கே கேது பகவான். அந்த வகையில பொருளாதார தடை, அந்த பொருளாதார தடை வந்து தொழில் இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கலாம். அந்த நிலை மாறி ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம், வேலைக்கு முயற்சி பண்ணுவதற்கு ஒரு சரியான நேரம் ஆவணி மாதம் என்று சொல்வார்கள் அல்லவா. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றுவார். இந்த மாதம் ஒரு சிறந்த மாதமாக மட்டுமல்லாமல் இந்த சூரிய பெயர்ச்சி மேஷராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது அமையும். அதே நேரம் சுகஸ்தானத்தில் உள்ள சூரியனும் புதனும் நல்ல ஒரு நிலையை தருவார்கள். பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனை, பிள்ளைகளால் ஒரு மன க கஷ்டம், பிள்ளைகளுடைய கல்வியில் ஏதாவது ஒரு தடை இருந்தாலும் கூட அதை மாறுவதற்கான வழிவகைகள்லாம் புதன் செய்வார். அதாவது நம் நம்மை விட திறமையும் அறிவும் உள்ளவங்களாம் வாழ்க்கையில் முன்னேறுறான், நாம மட்டும் ஏன் இப்படி தயங்கி நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினைவு மனசுல வந்தாலே போதும், புதன் வந்துருவாருங்க. அந்த வகையில் புத்தி கூர்மை மட்டுமல்ல, அழகு மட்டுமல்ல, பிறர் இருக்கின்ற தன்மையும் இந்த கால சூரிய பெயர்ச்சியில மேஷராசிக்கு கிடைக்கும். சுகஸ்தானத்தில் உள்ள சூரியன் புதனும் நல்ல அமைப்பில் இருக்கின்றார்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. அதே நேரத்துல தனாதிபதி குரு செவ்வாயோடு இணைந்து வலிமையோடு இருக்கின்றார். இந்த செவ்வாய் வலிமையா இருந்து விட்டாலே, செவ்வாய் யாரு? பூமிகாரகன். அந்த பூமிகாரகன் மட்டும் கிடையாதுங்க, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். இது ரெண்டும் இருந்தா போறாதுங்க. ஒரு நல்ல வீடு அமைவதற்கும், அமைந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும், நில சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல தீர்ப்பு, நல்ல சந்தர்ப்பம் அமைவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ஒரு காலகட்டம் இந்த சூரிய பயிற்சியில். அது மட்டும் கிடையாதுங்க, தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு செவ்வாயோடு இணைந்து வலிமையா இருக்கிறாருங்க. சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலைங்க என்று கலங்கி போனவங்க மனதிற்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல நிலைமை இது ஒண்ணு போதுங்க. குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில ஒரு மனிதனுக்கு நாணயம்னு சொல்லுவாங்க. நாணயம் என்பது பணம் மட்டும் இல்லை, சொன்ன வார்த்தையும் தான். அந்த வகையில இது வரைக்கும் நாணயத்தை காப்பாற்ற முடியலையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை இந்த சூரிய பயிற்சியில தனாதிபதி குரு செவ்வாயோடு வலிமையோடு இருக்கின்ற காரணத்தினால் அந்த வாக்கு ஸ்தானம் வலிமையா இருக்கும். அதான் வாக் வாதிரி என்று சொல்லக்கூடிய வாக்கு பலம் அதிகமாக இருக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பொதுவாக பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னல, இது வந்து அதில் இருந்து வந்த தடையாகட்டும் பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவு ஒரு அற்புதம் தான். ஒரு மனிதன் ஜோதிடத்தை பார்த்தோம்னா ரெண்டு காப்பாங்க. ஒன்று தொழில் எப்படி சாமி இருக்கு, ரெண்டாவது இந்த உறவு எப்படி இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்ன? செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை. என்னதான் பொருளாதாரத்தில் முன்ன பின்ன இருந்தாலும் கூட இந்த கணவன் மனைவி உறவு என்பது உன்னதமான ஒரு உறவு, அந்திம காலம் வரை வரக்கூடிய ஒரு உறவு. அதுல ஏதாவது ஒரு அந்யோன்ய குறைபாடு இருந்தாலும் கூட அந்த குறைபாட்டை செவ்வாயோடு கூடிய சூரியன் நிவர்த்தி செய்வார்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா சூரியன் செவ்வாய் தவிர மற்ற கிரகங்கள் அனைவருமே உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த சூரியனும் செவ்வாயும் ஏன் உங்களுக்கு ஆதரவு இல்லை இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம், அதான் களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரன் பகையாக இருப்பதனால தான் இந்த நிலை. அதையும் மாறிடும். இந்த மா இந்த சூரிய பயிற்சியில நடுமத்தியில பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகின்றார். என்னை பொறுத்தவரை இந்த சூரிய பயிற்சியில மற்ற பன்னெண்டு ராசியை விட அதிக நற்பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா சிலருக்கெல்லாம் இது வரக்கூடாதுங்க, ஏதோ ஒரு விதி தான்.
அப்படி ஒரு நிலை அமைந்து விட்டால் நீதிமன்ற வழக்கில் இருப்பினும் கூட அது சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் அமைத்து தருவார். தீர்ப்பு கிடைக்கின்ற வகையில் அமைத்து தருவார். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக கூறிய புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல தருணம். அதுவும் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையில ஒரு உயர்ந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கும் அரசு துறையிலிருந்து ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து கடந்த கால கசப்புகள் எல்லாம் நம்மை விட்டு நகர்ந்து விடும். எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு நிலையை தரப்போகின்றார்கள். என்னைய ஒன்னே ஒன்று தான் நீங்க செய்யணும். இந்த சூரிய பெருசா பத்து காசு செலவு பண்ண வேண்டாங்க. எத்தனை நதியில நம்ம குளிச்சிட்டோம், எத்தனை கோயில் கதவை தட்டிட்டோம். காலையில எழுங்க, காலையில எழுந்து கதித்தி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மனமுருக வழிபாடு பண்ணுங்க. என்னுடைய அனுபவம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சூரியனும் செவ்வாயும் பலமாக இருப்பதனால நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். காலையில் எழுந்து உங்களால என்ன விபூதியோ குங்குமமோ நாமமோ தரித்து ஒரே ஒரு நிமிஷம் மனமுருக சூரிய பகவானை நீங்க மனமுருக பிரார்த்தனை செய்தாலே முழு நற்பலையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா சொன்ன மனதில் ஏற்படக்கூடிய அச்சம்னு சொல்லுவாங்க, குழப்பம் ஆகியவற்றை நீங்குவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சூரியன் தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதம் இந்த சூரிய பெயர்ச்சி மற்ற ராசிகளை விட மேஷ ராசிக்கு சிறப்பாகத்தான் அமைந்திருக்கின்றது. ஆனால் நல்ல முறையில் பயன்படுத்துங்க. எதுலேயும் ஒரு ஒரு கேள்வி இருக்கணுங்க மனித வாழ்க்கை, எதுலேயுமே ஒரு சந்தேகம் இருக்கணும். எதில் எடுத்ததற்கெல்லாம் எளிதில் எல்லாம் நம்பி நம்பி தானே ஏமாந்து போயிட்டீங்க. இனி கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண் பெண் இருபாலரும் ஒரு நல்ல முறையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வருவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சூரிய பெயர்ச்சி. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களை இவருடைய அருள் வந்து அவரை சீக்கிரம் எளிதில் கிட்டாத ஒரு கிரகம் எதுனா புதன் தான். அறிவு, ஞானம், பிறர் இருக்கின்ற தன்மை, அப்படிப்பட்ட அந்த புதன் கூட சாதகமாக சம்ப சஞ்ச சஞ்சரிக்கின்ற ஒரு நிலை. அந்த நாள் காலமாக நினைவாற்றல் அதிகரிக்கும். அதாவது எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம், மனோ தைரியம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை புதன் அமைத்து தருவார். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல குறிப்பா சொல்ல போனா சனி பகவானும் பலம் பெற்றிருக்கின்றார். இந்த காலத்துல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதியில பலம் பெற்று இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மனதுல ஒரு தெளிவு. எங்க யோககாரகன் ராகு மட்டுமா கொடுப்பாரு, சனி பகவானும் அள்ளி கொடுப்பதில் அவர் கொஞ்சம் பாரபட்சம் பார்க்க மாட்டார். என்னை பொறுத்தவரை நான்கு கிரகங்கள் நலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி மேஷராசி. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எது இருந்தாலும் இருக்கலாம், இது இருக்கக்கூடாது. கடன், கடன்பட்டார் நெஞ்சம் என்பதை போல கடன்கள் அடைபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைவதோடு புதிய கடன்களை வாங்காத ஒரு சூழ்நிலையும் சூரிய பகவான் அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா சனி பகவான் இருப்பதனால லாபஸ்தானத்துல எதை பற்றியும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். குறிப்பிட்ட எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை நீங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் அமைத்து தருவார்.
எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சூரிய பெயர்ச்சியில் மேஷராசிக்கு முழுமையாக கிடைக்கணும். நீங்கள் இந்த இறை வழிபாடு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். கொஞ்சம் பேசுகின்ற வார்த்தையில் ஒரு நிதானமும் தன்னம்பிக்கை இழந்து விடாத ஒரு நிலையும் சூரியன் தர இருப்பதனால இழந்ததை பெறுவதற்காக ஒரு அருமையான காலம் இந்த சூரிய பெயர்ச்சி. காலையில் எழுந்து கதிரவனை வழிங்க, ஆலயம் சென்று வழிபடுவதும் அல்ல நதிகளில் நீராடுவதும் அவருடைய சூழ்நிலையை பொறுத்து தான் அமையும். என்னை பொறுத்தவரை இறைவனை அடைவதற்கு மனசு. எத்தனையோ ஆலயத்துக்கு நம்ம போயிட்டோங்க, எத்தனையோ நதிகளை நீராட்டோம், எத்தனையோ பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டீங்க, செய்ததெல்லாம் போதும். காரணம் என்னன்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இறை வழிபாடு. இன்றைய காலகட்டத்தில் எதையோ இருந்தாலும் கொடுத்து பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாம் இறைவனுடைய நம்முடைய மனசையும் ஆத்மாவை கொடுத்து காலையில் எழுச்சி சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான மாற்றத்தை மேடராசிக்காரர்கள் பெறுவீர்கள்.